கண்டதுங்கிட்டலாம் தேவையில்லாமல் பேச்சு வாங்குற அந்த பேச்சு ஏன் தான் எனக்கு இன்ன வரைக்கும் புரியல.
ஒரு புருஷன் உட்காந்துட்டு இருக்கான், அவன் பக்கத்தில் உட்காருவான்லாம் இல்லை, அரை கிலோமீட்டர் தள்ளி உட்காரதே உன் வேலையாக போச்சு இல்லை?
நான் தான் சொன்னேன்ல, புருஷனோட புருஷன் தங்கச்சி தான் முக்கியம்னு. அதனால நான் அந்த பக்கம் தான் உட்காருவேன். வேற யார் பக்கத்துலயும் உட்காரணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. டேய், உன் தங்கச்சி பார்த்தா என்னடா ஆகுறது? இப்படி இழுத்து போட்டு வச்சிருக்கேன், எனக்கு புரியல.
அதெல்லாம் என் தங்கச்சி பார்க்க மாட்டா. அதெல்லாம் நான் என் மாப்பிள்ளை கிட்ட சிக்னல் கொடுத்துட்டேன். ஸோ அவன் என் தங்கச்சி அந்த பக்கம் திரும்ப விட மாட்டான்.
அட ஃப்ராட் பசங்களா.
ஆனாலும் நீ ரொம்ப ஓவராக இருக்கடி, ரொம்ப ஓவராக இருக்கு. நிஜமா நீ என்னை விட்டு இவ்வளோ தள்ளி போவேன்னு நான் நினைக்கவே இல்லடி, நினைக்கவே இல்லை.
உன் தங்கச்சி ரீமா கிட்ட இருக்க மாதிரி ரொம்ப பேசாம பட்டும் படாம இருந்தா என்னை கைட்டி விட்டுருவே தானே, அப்புறம் என்ன?
அது பேசி புரிய வச்சிருப்பேன் தான். ஆனாலும்
சரி, அப்ப என்ன லவ் பண்ணுற தங்கச்சி கிட்ட சொல்லு.
இப்போதைக்கு அது முடியாதுடி, நிஜமாக முடியாது. Please please.
போய் தொலை, என்னை விடு.
அதெல்லாம் முடியாதுமா, முடியாது, முடியவே முடியாது.
எனக்கு ஒரு சந்தேகம், என்னையா நீங்கள் இப்படி இழுத்து பிடிச்சி வச்சுருக்கீங்க, எந்த பக்கமும் திரும்பாமல்? என்ன கதை அது?
ஒன்றும் இல்லையே, என் பொண்டாட்டி கிட்ட பார்க்கலாம் தான்.
அந்த பொய்யை நான் நம்ப தயாராக இல்லை. ஏன்னா நீங்கள் முகத்தை பார்க்கலனா தான் வேற ஒரு வேலை பார்ப்பேன்னு சொன்னீங்க. உங்களுக்கு முகத்தை பார்க்கறத விட அந்த வேலை தான் இப்போதைக்கு முக்கியம்னு எனக்கு தெரியும். அதை விட்டுட்டு முகத்தை பார்க்குறீங்கன்னா அப்போ அதை விட வேற ஒரு விஷயம். என்ன விஷயம் சொல்லுங்கள்?
நிஜமாடி.
என்ன உங்கள் ஃப்ரெண்ட் ரொமான்ஸ்க்கு ஹெல்ப்பா?
ஏய், எப்படி இருக்கு புரியல, எப்படி கண்டுபிடிச்சி நாங்கள் பேசுறத பாத்தியா?
சே சே, என் புருஷன் ரியாக்ஷனை வச்சு தான். ஏன்னா என் புருஷனுக்கு மூஞ்சி பார்க்குறதுல ஒரு சந்தோஷம் இருந்தாலும் ஒரு இடத்துலேருந்து கை எடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ் ஃபேஸில் தெரியுதுல்ல. அப்படின்னும் போது அவர் வேற யாருக்காகவோ தான் அதை பண்ணாருன்றதை புரிஞ்சுது. அதனால தான் உங்கள் ரெண்டு பேர் போதைக்கே என்ன ஊருக்கா வைக்கிறீங்க. ஆ,
இல்லை இல்லை, உன்னை என் போதைக்கு மட்டும்தான் ஒரு கவாக்குவேன். ஆனாலும் உன்னை தெரியாதனமா கிட்ட எடுத்துட்டு என்னால் முடியல.
ஏன் நான் அவ்வளோ வெயிட்டாக இருக்கேன்னு சொல்கிறீங்களா என்ன?
இல்லடி,
அப்புறம்
நிஜமாவே இந்த சென்டோட ஸ்மெல் செமையாக தாண்டி இருக்கு.
போதும் போதும், டாபிக் எங்கே ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. இங்கேயே அதுக்கு முற்றும் வச்சிடலாம், நம்ம வேற பேசலாம்.
அங்கே மட்டும் கேட்காமலே லவ் you kiss எல்லாம் வருது. ஆனால் இங்கே கேட்டால் கூட கொடுக்கறது இல்லை. கஞ்ச பிசுனாரி என்கிட்ட மட்டும் ஏன்டி கஞ்சூஸாக இருக்க?
அதெல்லாம் அப்படித்தான்.
சரி, ஒன்றே ஒன்று தாயா.
அதெல்லாம் முடியாது பேபி, முடியாது.
இன்றைக்கி நைட்டாவது நாம தூங்குவோமா இல்லை நீங்கள் தூங்குவீங்களா? எனக்கு புரியலை.
எனக்கு நாங்கள் தூங்கணும்னு தான் ஐடியா.
ஆனால் என்னோட புருஷனோட தங்கச்சி என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு தெரியலையே.
ஏய் ரொம்ப ஓட்டாதடி ப்ளீஸ் டி, கெஞ்சி கேட்குறேன்டி.
என்ன எதுக்கு பெட்ஷீட்டை போட்டு இழுத்துட்டு இருக்கீங்க?
சும்மா.
உங்களோட எந்த பிளானும் எனக்கு வேலைக்கு ஆகாது. பிச்சிடும் பிச்சு. நான் கையில் கொடுத்தா தூங்க போகிறேன்னு சொல்லிட்டேன்.
பொண்டாட்டி இங்கே பேசணுன்றது தானே நம்ம ரூலு.
ஆனால் நீங்கள் இதை பேச மட்டும் செய்ய மாட்டீங்களே, நான் என்ன பண்ணட்டும்? உங்கள் சேட்டைக்கு தான் அளவே இல்லாமல் போச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணுறது?
ஏய் அங்கே புருஷன் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பாருடி. நான் வெறும் சேட்டை மட்டும் தானே பண்ணுறேன், அதுக்கு கூட பர்மிஷன் தர மாட்டேன். எனக்கு புரியலை. நான் உன்னை வேறு ஏதாவது பெருசாக கேட்குறேன்? இல்லை இல்லை, உன் இடுப்பில் மட்டும் தானே கை வைக்கிறேன், அதை தாண்டி நான் எதாவது பண்ணுறேனாடி?
போதும், எக்ஸ்ப்ளனேஷன் வேண்டாம்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இங்கேயே இங்கேயே இரு, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
சரிம்மா, நான் தான் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டல, விடுமா. நான் தான் அன்றைக்கே சொன்னல இருப்பேன்ட்டு, அதனால இருப்பேன்.
Love you பண்ணிட்டு
போதும் போதும், ஸ்டாப் it.
தரவும் மாட்டா, தர விடவும் மாட்டான். இவ்வளோலாம் இருட்டி உனக்கு சென்னையில் இருக்குது. நம்ம ரூம் நம்ம ரூம்னு சொல்லின்னு இருக்கல்ல, அங்கே வந்ததுக்கு அப்புறம் இருக்குங்க உங்களுக்கு, மாட்டுவீங்க. இருங்க.
ஏய் கொஞ்சமாவது புருஷன் மேலே பரிதாபப்படுறி, கெஞ்சி கேட்குறேன்டி.
உன் தங்கச்சி என்ன ஓகே சொல்லலையே, நீ புருஷனா இல்லையானே தெரியலையே, உன் மேல எப்படி பரிதாபப்படுறது?
ஏய் காலில் வேணா விழுறேன்டி, மன்னிச்சிருடி
பொழைச்சி போ. என்ன
ப்ளீஸ். நாம இன்னைக்கு நம்ம ரூம் அவ்வளோதான், எனக்கு தெரியாது.
அதை நீ உன் தங்கச்சி கிட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கினீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வரேன்.
ஏய் என்னால் முடியாத விஷயத்த ஏன்டி இப்படி பண்ணுற? ப்ளீஸ் டி, உன்னால் மட்டும்தாண்டி முடியும்.
என்னால் முடியாது, நீ கேட்டு வாங்குறதா வாங்கு, வாங்க கட்டி போ. நீ கேட்டீங்கன்னா வரேன், அவ்வளோதான்.
டேய் மாப்பிள்ள,
என்ன சொல்லு, நான் பிஸியாக இருக்கேன்.
நானும் தான் பிஸியாக இருக்க ஆசைப்பட்றேன், கொஞ்சம் கருணை காட்டேன்.
ரூமை விட்டு வெளியே போ, நாங்கள் பிஸியாக இருக்கோம்னு சொல்கிறேன்ல.
Thanks டா மாப்பிள்ள.
ஓ அப்படி. ஆ, எங்கள் அண்ணன் எதுக்கு ரூமை விட்டு வெளியே போகணும்? நீங்கள் வேணா போங்க, எங்கள் அண்ணன் இங்கே தான் இருக்கணும்.
இது சூப்பரு.
ஏன்டி ரெண்டு பேரும் இப்படி சோதிக்கிறீங்க என்ன?
ஏய் போயிட்டா அவனை.
எங்கள் அண்ணன் வெளியே போனால் நானும் போவேன், எங்கள் அண்ணன் இங்கே இருந்தால் தான் நானும் இருப்பேன். இப்போ சொல்லுங்கள், யார் வெளியே போகணும்?
யாரும் போக வேணாம், எல்லாரும் இங்கே இருங்க. சாரிடா மச்சான்,
டேய் அது ஏன்டா நீ இப்படி இருக்க?
எனக்கு காது கேட்கலடா.
சரி, கையில் ஏதோ ஒர்க் இருக்குது, ஒர்க் பண்ண போகிறேன். நீங்கள் நீங்கள் கிளம்பலையா? ஒர்க் பண்ணலையா?
ஆமாண்டா, போகணுன்றதோ கிளம்ப போகிறேன்.
ஏய் என்னடி என்ன இப்படி விட்டுட்டு போற? அட்லீஸ்ட் இங்கே கூட இருக்க மாட்டியாடி நீ?
எனக்கு வேலை இருக்குப்பா, நான் போய் அந்த வேலையை பார்க்குறேன்.
ஏன்டி அவங்கள பிரிக்கிறதே குறியா இருக்கு, எனக்கு புரியல.
இப்போ உங்கள் பிரச்சனை என்ன? நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, கம்முன்னு அதை பாருங்கள், அவ்வளோதான். நான் உங்களை தடுக்கல.
சாரிம்மா சாரி, மன்னிச்சிட்டு. இதுக்கப்புறம் யாரை பற்றி நான் கேட்க தயாரா இல்லை. அப்புறம் நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். வேண்டாம் வேண்டாமா வேண்டாம். அவங்க நீ கிளம்புனதுக்கப்புறமா இங்கே தான் இருப்பாங்க. அதனால் அவங்க இப்போ நான் பேசிக்கிட்டோம், எனக்கு பிரச்சனை இல்லை. நீ இப்போ ஓடிடுவ, வேண்டாம் வேண்டாமா வேண்டாம். அதுக்கப்புறம் இந்த வேதாள முருங்கை மரம் ஏறிச்சுன்னா இது இந்தியா போனதுக்கப்புறம் இறக்குறது எனக்கு கஷ்டமாயிடும். ஆப்பு இந்தியாலையும் சேர்த்து வைக்கணும்னு எனக்கு தெரியும். வேண்டாம்.
அந்த அளவுக்கு பயம் இருந்தால் சரி.
ஆமாம், ஏதோ டவுட் இருக்குது, அவன் ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னீங்க, அவனையும் இழுத்துட்டு போங்க. ஹெல்ப் பண்ணுவான், வெட்டியாக தானே இருக்கான் எங்கள் அண்ணன்.
என்னடா சொல்கிற, எனக்கு புரியல.
அவங்களுக்கு ஏதோ டேலி ஆகலை, ஏதோ எரர் காட்டுதுன்னாங்க. அந்த வேலை முடிச்சாதான் அடுத்த வேலை போக முடியும்னாங்க. அது எதுவா ஹெல்ப் பண்ணு, போ போ போ, ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. என் ஃப்ரெண்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஓ, அப்படி தான் பிளான்.
எனக்கு யாரையும் பிரிக்கிறதெல்லாம் பிடிக்காது. ம் ம்
ஆனால் கட்டின புருஷன்கிட்ட அந்த மட்டும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்பாங்க, அது மட்டும் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு புரியல, மட்டியில் உட்கார வச்சுருக்கீங்க, இப்படி இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க, இதில் நான் எங்கே பிரிஞ்சிருக்கேன்னு சொல்லுங்களேன்.
ஆமாம், மட்டியில் நான் தான் உட்கார வச்சிருக்கேன், இறுக்கி நான் தான் பிடிச்சிட்டு இருக்கேன், அதை தான் நானும் சொல்கிறேன்.
எனக்கு பிடிக்கிற காலம் வரும், அப்போ நான் பிடிச்சிக்கிறேன், போதுமா?
எனக்கு புரியல, இப்போவே நான் உன் புருஷன் தானே, அது ஏன் பிடிக்கிற காலம் வரும்ன்ற, யூஸ் பண்ணுற காலம் வரும்ன்ற எனக்கு புரியல. இப்போவும் நான் உன் புருஷன் தாண்டி, இப்போ நீ என் பணத்தை எடுத்துக்கலாம், இப்போ நீ என்ன எனக்கு என்ன சொல்கிறது, எனக்கு கட்டி பிடிக்கலாம், ஆனால் நீ அதெல்லாம் ஏன் பண்ண மாட்டேன் எனக்கு புரியல. அதுக்குன்னு காலம் வரும் காலம் வரும்னு சொல்கிறேன், எனக்கு புரியல. அப்போ நீ என்ன புருஷனாக நினைக்கல, அதானே நீ சொல்ல வர?
அடிப்பாவி, அப்ப நீ கேட்டு வச்சுட்ட, கேட்டு வச்சுட்டு தான் என்னை ஏமாத்திருக்க, அப்படி தானே? நல்ல பொண்டாட்டி நீ.
நான் நல்ல பொண்டாட்டி தான், அதனால தான் என் புருஷனுக்காக நான் பேசினேன். நீ தான் நல்ல புருஷன் இல்லை. பா போகலாம். ஓகேடா பாய், நாங்கள் வேலை முடிச்சுட்டு வரோம். இல்லைன்னா காலையில் பார்க்கலாம்.
Okay bye.
சரிடா பாய்.
பாய் பாய். அம்மே, எப்போவுமே நீங்கள் என் புருஷன்தான், போதுமா? இதையும் அதையும் குழப்பிக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்வேன். நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா ஒரு காரணம் இருக்குது, அது சென்னை வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுப்பீங்க, புரியுதா?
நிஜமாக சொல்கிறேன், நீ ரொம்ப கஷ்டப்பட்டியா? ப்ளீஸ்.
அப்படிலாம் இல்லை அம்மே.
சரி, நான் ஒன்று கேட்பேன், தப்பாக நினச்சிக்க மாட்டியே?
என்னம்மா கேளுங்க.
அந்த ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் நீ நம்மளை செல்ஃபி எடுத்த, கரெக்டாக? ஐஸ்கிரீம் அந்த செல்ஃபி, அது ஏதோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு கோடு வேர்டு தானே? உண்மையை சொல்லு.
அது வந்து ஆமாம், கோட்வேர்ட் தான்.
நான் தெரிஞ்சுக்கலாமா இல்லை அதையும் வந்து சென்னையில் தான் தெரிஞ்சுக்கணுமா, இல்லை தெரிஞ்சுக்கவே கூடாதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் சொல்வேன். உங்களுக்கு தான் தெரியும் எனக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு. நாம் இருந்தப்போ தான் நம்ம ஸ்கூப்பில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம் இல்லையா? ஐ மீன் கப் ஐஸ், அப்படி பவுல் ஐஸ், அது மாதிரி அது மாதிரி தான் நீங்கள் வாங்கி தருவீங்க. ஆனால் இப்போலாம் நான் அப்படி சாப்பிட்றதில்ல. மேக்ஸிமம் குச்சி ஐஸ் இல்லைன்னா கோன் ஐஸ் மட்டும்தான் சாப்பிடுவேன். மேக்ஸிமம் குச்சி ஐஸ் தான், ரேராக கோன் ஐஸ் சாப்பிடுவோம், அவ்வளோதான். ஸோ நான் ஸ்கூப்பை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
அது ஏன் ஸ்கூப் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டேன்?
அது என்னவோ உங்கள் கூட சாப்பிட்டதுனால எனக்கு அது பிடிக்கலையா என்னன்னு தெரியல இப்போது அதை சாப்பிட, அதனால் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதனால் அவள் என்ன சொன்னான்னா, உங்கள் கூட நான் எவ்வளோ வாட்டி இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்றேனோ அப்படின்னு நான் அவகிட்ட சொல்கிறேன். சாப்பிட்ணும், சாப்பிட்டு சொன்னால் நான் எந்த அளவுக்கு உங்களை ஐ மீன் நம்ம இப்போது அட்டாச்சாக இருக்கோம் அப்படின்றது அர்த்தம். அது மாதிரி
புரியலடி நிஜமாவே.
அம்மி உங்களை எத்தனை வாட்டி ஐஸ்கிரீம் பார்லர் கூப்பிட்டு போகிறேன், இல்லை எத்தனை வாட்டி நான் சாப்பிட்றேன் அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கோம் அப்படின்றது அர்த்தம் அப்படின்னு அவ சொன்னான். அப்படி சொன்னால் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இங்கே சொல்கிற மாதிரி இருக்குமோ இருக்காதோ சுச்சுவேஷன், அதனால் அவள் அப்படி கோட்வேர்டாக கொடுத்தா. அதனால தான் சொன்னேன் ரெண்டு வாட்டி போகணும். ஃபர்ஸ்ட் வாட்டி எனக்கு மூணு தானே, நீங்கள் அதுக்கப்புறம் தரமாட்டோம் சொல்லிட்டீங்களே, கோல்டு வந்துடும் ஜுரம் வந்துடும்னுட்டு. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்தெல்லாம் கொஞ்சம் பிடுங்கி சாப்பிட்டதுனால அது ஒரு ஸ்கூப்பாக வந்திருக்கும் மூணு பேர்கிட்டையும். இன்றைக்குமே அப்படி தான், எவ்வளோ வேணால் சாப்பிடு, எவ்வளோ நேரம் வேணால் சாப்பிட சொன்னீங்க. ஆனால் எத்தனை ஸ்கூப் அலோவ் பண்ணீங்க? மூணு தான் அலோவ் பண்ணீங்க.
சரி, இந்தியாவில் கொடுக்குற மாதிரி சின்ன ஸ்கூப்பாக கொடுத்தாங்க, மனசாட்சி தொட்டு சொல்ல.
சாரி, ஸ்கூப் கொஞ்சம் பெருசாக தான் இருந்துச்சு, நான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் ஸ்கூப் கணக்கு கணக்கு தானே.
ஆல்ரெடி கொஞ்சம் இரும்பிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால தாண்டி தங்கம், வேற ஒன்றும் இல்லை தங்கம். உனக்கு ஸ்கூப் வேணும்னா சொல்லி சென்னையில் வாங்கி தரேன். இந்த ஊர் கிளைமேட்டுக்கு வேணாம் தான் சொன்னேன். இப்போ இங்கே ஒரு மாதிரி சில்லுன்னு தானே இருக்குது, அதனால வேணாம்னு சொல்லி தங்கம், வேற ஒன்றும் இல்லை. இந்தியாவில் எவ்வளோ வேணாலும் வாங்கி தரேன்.
நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் செய்ய மாட்டீங்க, போங்க.
சரி ரெடி தங்கம். சரி அப்படியே டாபிக் மாற்றிட்டியா?
இல்லை சொல்கிறேன். அதனால் நான் சொன்னேன், அவளுக்கு அது நம்புற மாதிரி இல்லை, நிஜமாவா நம்பிக்கையே வரல அப்படி சொன்னான். அதனால தான் செல்ஃபி எடுத்து அமிச்சேன் உங்கள் கிட்ட உக்காந்துட்டு இருக்கதை. அதை பார்த்ததுக்கப்புறம் நம்புறேன்னு சொன்னான். அதான், வேற ஒன்றும் இல்லை.
ஏய் எனக்கு புரியல, ஏன்டி யாருமே என்ன நம்பலை, எனக்கு புரியல. ஏன் நான் உன்னை லவ் பண்ண மாட்டேன்னு எல்லாம் யோசிச்சாங்க, எனக்கு புரியல. ஏன்டி அப்படி? உன்னை சுற்றி ஏன் யாருமே என்ன நம்பலை? எனக்கு புரியுது, சுற்றி இத்தனை பேர் இல்லை இல்லை சொல்லும்போது உனக்கு எவ்வளோ பெயினாக இருந்திருக்கும். ஆனால் ஏன் அப்படி எனக்கு புரியல.
அங்கிள் அவங்கெல்லாம் ஒரு ஜென்ரலாக யோசிக்கிறாங்க. ஜென்ரலாக ஒருத்தர் ஏன் பேசாமல் இருக்கணும், என்ன சுச்சுவேஷன்? சரி எம்பிபிஎஸ் வரைக்கும் கூட ஓகே, அதுக்கப்புறம் ஏன் அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த ஃபோர்த் இயர்க்கு அப்புறம் ஏன் அந்த கேள்விக்கான பதில் நிஜமாக உங்களுக்கு எப்படி புரியுது? என் இடத்துலேருந்து நீங்கள் இருங்க, உங்கள் இடத்துலேருந்து என்னை வச்சு பாருங்கள். நான் ஃபாரினுக்கு வந்துட்டு உங்கள் கூட பேசவே மாட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? எனக்கு புரியல. அப்போ என்னை சுத் உங்களை சுற்றி இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நீங்கள் யோசிக்கிறீங்க? சொல்லுங்கள். நான் எல்லாருக்கிட்டையும் பேசுவேன், உங்ககிட்ட மட்டும் பேச மாட்டேன். அதே மாதிரி எல்லாருக்கும் வாங்கி தருவேன், எனக்கு மட்டும் வாங்கி தர மாட்டேன். யோசிச்சு பாருங்க.
ஏய் நான் எங்கடி உனக்கு வாங்கி தரல, எனக்கு புரியல.
அதெல்லாம் அப்படிதான், நீங்கள் எனக்கு வாங்கி தரல தான். சரி, இந்த டாபிக் வேண்டாம் ப்ளீஸ்.
சரி சரி, வேண்டாம் வேண்டாம், மூட் அவுட் ஆக வேண்டாம், நாம வேற பேசலாம், ஓகேவா?
ப்ளீஸ் டி, நிச்சயமா முடியலடி. ஒன்னே ஒன்று தந்துடுடி ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி. சத்தியமா முடியலடி, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல சொல்லிட்டேன். ஒழுங்கா கொடுத்துடு, இல்லை எனக்கு கொடுக்காது, தடுக்காத.
இதெல்லாம் முடியாதுன்னா முடியாதுதாம்மா, சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
என்ன பார்த்தா உனக்கு பரித்தவமா இல்லையா? நான் செல்ல புருஷன் தானே, தங்க புருஷன் தானே. ப்ளீஸ் டி பொண்டாட்டி, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரிம்மா தந்துக்கோங்க.
Love you D பொண்டாட்டி. Love you love you love you love you love you love you.
Love you two அத்தான்.
ஏய் இதெல்லாம் ஓவரா இல்லை?
சரிம்மா.
கஞ்ச பிஸ்னாரி.
வரல. ஆமாம், ஃப்ளோவில் நீங்கள் என்ன சொன்னீங்க பேசும்போது? உங்களுக்கும் இழுத்து போட்டு அடிக்கணும் போல இருக்கா?
ஏய் ஏன் வச்சுட்டே இருக்குண்ணா?
போதும் போதும், அதான் நான் திட்டினீங்கல்ல.
ஏய் சும்மா ஃபன்னுக்கு சொன்னேன்டா. அது தங்க குட்டியில அதுக்குள்ள குச்சிக்கூடாது. என் குட்டி மலை நீ, அதுக்குள்ள குச்சிக்கூடாது. அது சும்மா இல்லை லைக் ஓகேவா? ஆனாலும் ஒருத்தனை வச்சு இப்படி செய்வீங்க ஆ? அதனால சொன்னேன் இப்படியெல்லாம் பேசியிருக்கியே அப்படின்னு. வேற ஒன்றும் இல்லைடா, சும்மா தான்டா சொன்னேன். உன்னை நடிப்பேனா? வேணா அடிச்சுக்கோ, சொன்னதுக்காகவே நடிச்சுக்கோ, போதுமா?
தேவையில்லை, நான் யார்கிட்டயும் பேச தயாரா இல்லை.
தங்கமே கோச்சிக்காதடி, என் செல்ல பொண்டாட்டியில, என் கண்குட்டியில, என் பட்டு இல்லை, என் வயிறும் இல்லை.
அதான் அடிப்பேன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் எப்படி நான்லாம் இதை இருப்பேன்? நான் எதுவும் இல்லை.
ரெண்டு சொல்லும் வேண்டாண்டி, கோச்சிக்காதடி, செல்லம் இல்லை செல்லம் இல்லை. சரி அந்த ஐஸ்கிரீம் ஓகே, செல்ஃபி கூட ஓகே. செல்ஃபியை கூட அவன் நம்பல போல. அது கூட ஃப்ளோவில் மேடம் ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? அதுக்கு நான் வேற ஏதாவது ஏதாவது எடுத்து அனுப்பணும். அப்படி என்ன வேற எடுத்து அனுப்புவீங்க?
கொஞ்சம் கையெடுங்களேன், நான் கயல் ரூமுக்கு போகிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ஒழுங்கா சொல்லிடு, அது என்னன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
ஆமே சும்மா சொன்னேன், அது நான் யோசிச்சுலாம் சொல்லலை. இதுக்கும் நம்மள நான் வேற என்னடி பண்ணி அனுப்புறது அப்படி கேட்டேன், அவ்வளோதான்.
சரி நம்மள என்ன வேற என்ன பண்ணி அனுப்பியிருப்பீங்க?
ஆ உங்களை அடிச்சு அனுப்பியிருப்பேன் நல்லா மொத்து மொத்துன்னு, ஓகேவா?
அடியை அடிச்சு அனுப்புறது தான் உங்க ஊர்ல அடுத்த கட்டம். ஓவரால
புருஷன்னா அடி வாங்கணும்ல, அப்ப அடிச்சு அனுப்பணும், நீங்க புருஷன் நம்பிட போறா, அவ்வளவுதான். அதான் பிளானு.
ஆனா நல்லா சமாளிக்க கத்துருக்க, செம டேலண்ட் இல்லை நீ. ஆ? நடத்து நடத்து, எவ்வளவு நாள் தான் நீ சமாளிக்கிறேன்னு பாக்குற. என்கிட்ட மாட்டினதுக்கு அப்புறம் இருக்குமா உனக்கு? இருக்கு. இதோ பார், இப்பவும் சொல்லிட்டேன், உன் ஆளு உன் லவ்வர் உன் புருஷன் எல்லாம் நான் மட்டும்தான். இன்னொரு வாட்டி அவளை உன் ஆளு ஆளு சொன்னேன்னு பைக்க என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. புரிஞ்சுதா? உனக்கு எல்லாமே நான் தான், நான் மட்டும்தான். புரிஞ்சுதா?
ஆமே அது ஒரு ஃபன்னா கூப்பிட்டுக்கிறது, சும்மா அதுலலாம் வராதீங்க போங்க. அவ தான் அதெல்லாம், நீங்களாம் கிடையாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
வேண்டாண்டி, என்னை வெறுப்பேத்தாத. என் இடத்த இன்னொருத்தர் கொடுக்குறாரு எனக்கு பிடிக்கல, அது அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
அம்மே ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, அது நான் கூப்பிட்டு பழகிட்டேன். உங்களுக்கு தெரியலன்னா நான் டென்த்ல இருந்தே அப்படிதான் கூப்பிடுவேன்.
திடீர்னு மாற்ற சொன்னா வராது ப்ளீஸ். நான் உங்க வீட்டில் இருந்தேன்ல, அப்பத்துலேருந்து நான் அப்படி கூப்பிட்டு பழகிட்டேன். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், அது இப்போ மாற்ற சொன்னால் வராது பட்டு, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க பட்டு. அதை அப்படியே விட்டுருங்க, அது சீரியஸாக எடுத்துக்காதீங்களே. செல்லம் இல்லை, என் பட்டு இல்லை, என் வயிறும் இல்லை.
முடியாதுன்னா முடியாது.
ஏம்மா உனக்கு இந்த பிடிவாதம்? புரிஞ்சுக்கொடி தங்கம், என் வயிறும் இல்லை, என் புஜ்ஜில, என் செல்ல புருஷன் இல்லை, பட்டு புருஷன் இல்லை, நீங்கள் தானே, நீங்கள் தானே. Please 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 please.
அப்ப எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. அந்த கண்டிஷனுக்கு ஓகே சொன்னா நீ இப்படி கூப்பிடுறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
உங்ககிட்ட முடியல, எல்லாத்துக்கும் ஒரு கண்டிஷன். ஏன்டா இப்படி இருக்கீங்களோ? உங்களை வச்சுக்கிட்டு என்னால ஒண்ணும் பண்ண முடியல. சொல்லுங்க, என்ன கண்டிஷன்?
நான் உன் கூட இருக்கும்போது அவளை எத்தனை வாட்டி உன் ஆளு இல்ல அவ உன்னை ஆளுன்னு சொல்றாளோ அதுக்கெல்லாம் நான் கேட்கறத நீ செய்யணும். ஓகேவா?
விளையாடுறீங்களா? இது கண்டிஷன். நாங்க நிறைய வாட்டி சொல்லிப்போம், இதுல செல்ல செல்லாது, அத்தெல்லாம் செல்லாதுமா செல்லாது.
இப்போ நான் உன் கூட இருக்கும்போது மட்டும்தான், மற்ற நேரத்தில் நான் சொல்லலை. இதுக்கு ஒத்துக்கலைன்னா அப்ப நீ கூப்பிடக்கூடாது, நான் இல்லாத போதும் கூப்பிடக்கூடாது, அவ்வளோதான். ரெண்டுத்துல ஏதாவது ஒரு ஆப்ஷன் தான்.
அதெல்லாம் முடியாது. நீங்க தான் வில்லங்கமா கேட்பீங்க. உனக்கு உங்களை பத்தி தெரியும். எப்பவுமே நீங்க ஏதாவது வில்லங்கம் வைப்பீங்க. நோ.
வில்லங்கமா கேட்க மாட்டேன். ஒத்துக்கிறியா இல்லை கேன்சல் பண்ற வைத்தியம்?
சரி சரி, உங்க பிடிவாதத்தை ஜெயிக்க முடியுமா? பண்றேன்.
கட்டின புருஷன் கேட்கறது செய்யறதுக்கு இவ்வளோ சலிப்பா உனக்கு? எனக்கு புரியல. நிஜமாவே உனக்கு என்ன பிடிக்குதா இல்லையா டி? எனக்கே கடுப்பா இருக்குடி வர வர. எனக்கு தெரியல நீ என்ன லவ் பண்றியா இல்லையான்னு. அவளெல்லாம் என்னவோ மாடுலேஷன்லாம் கூப்பிடுற, அவளை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு என்னென்ன மாடுலேஷனே பேசுற. ஒரு வாட்டி என்ன இம்ப்ரெஸ் பண்ணும் இல்லை என்கிட்ட அப்படி பேசணும் தோணுச்சா?
அம்மா நீங்க என்ன அந்த மாடலேஷனை மறக்கலையா? அட்டி வாங்க போறீங்க, விடுங்க அதன்றால.
ஏய் நிச்சயமாவே நீ யாரோ ஒருத்தவங்களை அப்படி பேசும்போது எனக்கு எப்படி இருக்கும்? அதை நீ என்கிட்ட தானே பேசுவோம். எனக்கு புரியல. சீரியஸாவே நீ என்ன புருஷனா நினைக்கிறியா இல்லையா? இல்ல சீரியஸாவே நீ என்ன நினைக்கல, எனக்கு தெரியுது. அதனால தான் என் காசு வேண்டாம், என் பொருள் வேண்டாம், நானே வேண்டாம், அதானே?
அப்படி இல்லடி அம்மா, நீ என் செல்லம் இல்லை, என் பட்டு இல்லை, என் வயிறும் இல்லை, அது தானா வந்தாதான் நல்லா இருக்கும். ஓகேவா? உங்களுக்குன்னு வரும்போது உங்க மாடுலேஷன் உங்களுக்காக வரும். அடுத்தவங்க மாடுலேஷன்லாம் நீங்க ஆசைப்படாதீங்க. புரியுதா? நீங்க தான் என் செல்ல புருஷன், தங்க புருஷன், வைர புருஷன், எல்லாமே நீங்க தான். உங்களுக்கு என்ன, உங்க காசு யூஸ் பண்ணணும் அவ்வளோதானே. சென்னையில யூஸ் பண்றேன், போதுமா? நம்ம வீட்டில் நம்ம இடத்துல நாம நாமளா வாழலாம், போதுமா? அவ்வளோதான். இன்னும் வேற எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
சும்மா சென்னை சென்னை ஏமாத்தானே அங்க வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல.
நான் ஏதாவது பண்ணா நீங்க விட்டுருவீங்க. இப்ப பதில் சொல்லுங்க.
அதை எப்படி விடுவேன்? இழுத்து ரூம்ல போட்டு அடைச்சி வச்சிட மாட்டேன், உன்னை வெளியே விட்டுருவேன்.
ம் அப்புறம் அப்புறம் என்ன? அதை அடைச்சி வச்சிருவீங்கல்ல, அடைச்சி வச்சுக்கோங்க, போதுமா? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்ககிட்ட தானே இருக்கா, சந்தோஷமா இருப்பேன்.
ஓகேவா?
Okay okay.
இதுக்கு இவ்வளோ சலிப்பா?
பிடிக்காத இருக்கேன், அப்புறம் என்ன?
சுவா முடியல. இப்போ நான் பிடிக்கும்ன்றதுக்கு என்ன பண்ணா நம்புவீங்க சொல்லுங்களேன்? எத்தனை வாட்டி பிடிக்கல பிடிக்கல அப்படி சொல்லாதீங்க, அப்புறம் அதுவே ஆயிடும். அது மாதிரிலாம் வாயில சொல்லாதீங்க ப்ளீஸ். புரிஞ்சுக்கோ தங்கம், எனக்கு உன்னை மட்டும்தான் பிடிக்கும், நீ மட்டும்தான் என் உலகம், நீ மட்டும்தான் என் புருஷன், போதுமா? இது மூணுமே உன்னை தாண்டி வேற யாரும் கிடையாது, வேற எதுவுமே கிடையாது, புரிஞ்சுதா? இன்னும் உனக்கு எப்படி நான் புரிய வைப்பேன்? எனக்கு புரியல. நான் தள்ளி இருக்கேன்றது சில காரணத்தினால மட்டும்தான், புரியுதா? நான் தள்ளி இருந்தாலும் உன் பொண்டாட்டி தான், அதை நீ ஏன் மறக்கிற? புரிஞ்சுக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நான் உன் செல்ல பொண்டாட்டி தானே, உன் தங்க பொண்டாட்டி தானே, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோமா. என்னம்மா பண்றீங்க?
என்ன பண்றதுக்கு அமைதியா இருந்தீங்கன்னா ஒத்துக்கிறேன், நான் தான் உன் புருஷன்ட்டு.
இருக்கீங்களே. சரி, நான் அமைதியா இருக்கேன். சரிம்மா, இவ்வளவு நேரம் அமைதியா இருந்துட்டுல, போதும்.
ம்ஹும், ம்ஹும்.
போதும், வேற ஏதாவது பேசலாம் சொல்லிட்டேன், பிச்சிடும் பிச்சு விடுங்க.
ஏன்டி எப்போ தடுக்கிற திட்டுற ஏன்டி?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு, புரிஞ்சுதா? காரணம் தெரிய வரும்போது தெரியும். இப்ப பேசலான்ட்டேன். பேசுறதுக்கு மட்டும்தான் நீங்க என்கிட்ட பெர்மிஷன் வாங்குவீங்க. உங்க கூட நான் அதுக்கு மட்டும்தான் இருக்கிறேன்னு இருக்கேன். ஞாபகம் இருக்கா? இல்லைன்னா எழுந்து போயிடுவா.
சாரி சாரி, பேசலாம் பேசலாம்.